வணக்கம். இந்த டெய்லரிங் தெரியாதவங்களுக்கு நான் வந்து டெய்லரிங் சொல்லித்தர போகிறேன் ஃப்ரீயாக. நீங்கள் வந்து என்னுடைய கிளாஸை பாருங்கள். ஒவ்வொரு கிளாஸாக நான் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கிளாஸாக போடுறேன். பொறுமையாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் தெரியாதவங்க ஈஸியாக கற்றுக்கலாம். பாருங்கள், இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா முஸ்ஸி. இது என்னோடய மிஷின் வந்து பெரிய மிஷின் வந்து இது மோட்ரு ஆயில் மிஷின், பெரிய மிஷின் இது. இந்த மிஷின் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த மிஷினில் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த மிஷின் முதல்ல வந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் வந்து இந்த மிஷினில் வந்து என்னென்ன தேவை நமக்கு, இது எப்படி வந்து அரேஞ்ச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பிக்கும் போது இதை தான் நம்ம கற்றுக்கணும். இப்படி தான் நான் கற்றுக்கிட்டேன், எனக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி நான் உங்களுக்கும் சொல்லித்தர போகிறேன். இந்த மிஷின் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மிஷின் மிஷின் தேவை. டெய்லரிங் கிளாஸுக்கு மிஷின் நம்மளுக்கு தேவை. மிஷின் பாருங்கள், இது வந்து என்னோடய பெரிய மிஷின், ஆயில் மிஷின். இது புது மிஷின் தான் இது. இதை நான் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக நான் யூஸ் பண்ணுறேன் இந்த மிஷினை. இப்போ இந்த மிஷினுக்கு வந்து நமக்கு என்ன தேவைன்னா ஃபஸ்ட்டு சிசர் தேவை. சிசர் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு நமக்கு தேவை. அடுத்து பார்த்திங்கன்னா அளக்கிறதுக்கு இன்ச் டேப், அது நமக்கு ரெண்டாவது தேவை. மூணாவது பார்த்திங்கன்னா ஸ்கேலு, ஸ்கேல் நமக்கு தேவை. அதுக்கப்புறம் தைக்கிறதுக்கு பாபின் கேஸ். இங்கே வந்து ஒரு ரெண்டு ஹோல் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே வந்து ஆயில் போடணும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு இங்கே மேலே ஒரு ஹோல் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு ட்ராப், சும்மா ஒரு ட்ராப், இதுக்கு ஒரு ட்ராப், இங்கே ஒரு ட்ராப், அப்புறம் இங்கே. ஏன்னா நூல் வந்து அப்பப்போ கட் ஆகிடும். இங்கே வந்து நூல், இங்கே இதில் வந்து நூல் சுற்றி வரும் பார்த்தியா, இந்த சக்கரை மாதிரி இருக்கு இல்லையா, இதில் ஒரு ட்ராப் போடணும். இது வந்து இந்த இங்கே வந்து நூல் சுற்றுற இடம். இதில் ஒரு ட்ராப் ஊற்றோம்னா நமக்கு ஸ்மூத்தாக நமக்கு நூல் வந்து நமக்கு வெளியில் ஓடி வரும். அவ்வளோதான். மற்றபடி நம்ம இதுக்கு ஆயில் எல்லாம் விட தேவையில்லை. இது ஆயில் மிஷின் தான் இது. வேறு எங்கேயும் நமக்கு ஆயில் விட தேவையில்லை. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன செய்யலாம்னா, நம்ம துணியிலே எனக்கு நான் எனக்கு சொல்லி தரும்போது எனக்கு துணியை வச்சு எனக்கு சொல்லி தரலை. எனக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிடலாம், இப்படி வச்சிடலாம். பேப்பர், ஒரு பேப்பர் ஒன்று வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பேப்பரில் கோடு போட்டு அந்த கோட்டு மேலே தைக்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கும். ஃபஸ்ட்டு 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 நாம் இப்போ என்ன பண்ணலாம்னா, நூலை முதல்ல நம்ம எப்படி இதில் கோக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா நம்ம பண்ண போகிறது வந்து ஃபஸ்ட்டு பேப்பரில், ஒயிட் கலர் பேப்பரில் தானே நம்ம தைக்க போகிறோம். அப்போது அது ஒயிட் நூலே போட்டால் உங்களுக்கு தெரியாது. அதனால் நான் க்ரீன் கலர் நூல் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் போடுறேன் பாருங்கள். இதில் தான் ஃபஸ்ட்டு நூலை போடணும். இப்படி நூலை போட்டுட்டு இந்த நூலை எடுக்கணும்.
எடுத்து இப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கு திருப்பிக்கலாம். திருப்பி இதில் ஒரு ஹோல் இருக்கும். இந்த ஹோல் வழியாக நாம் இந்த நூலை இந்த பக்கம் கொண்டு வரலாம். பாருங்கள், இப்படி கொண்டு வரேன். கொண்டு வந்துட்டு இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மூணு ஹோல் இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு. இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற ஹோல் வழியாக நாம் இதை இந்த நூலை இப்படி பாருங்கள், இப்படி விட்டுட்டோம். விட்டுட்டு எஸ் மாதிரி இப்போது இப்படி விட்டோம் இல்லையா, இப்போ திருப்பி இப்படி கொண்டு வரணும். இப்படியே போடக்கூடாது. இப்படி முன்னாடி கொண்டு வந்துட்டு திரும்பவும் முன்னாடி இருந்து பின்னாடி போடணும். பாருங்கள், இப்படி போடணும். போட்டுட்டோமா? அதுக்கப்புறம் இதில் ரெண்டு ஹோல் இருக்கும். இதில் ரெண்டு ஹோல் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற ஹோலில் நம்ம விட்டுட்டோம். இதுவும் எஸ் மாதிரி தான் விடணும். திரும்ப திரும்ப இப்படியே கொண்டு வந்து கீழே இருக்கிற ஹோலில் விடணும். பாருங்க, இது எஸ் மாதிரி வரணும். அடுத்து இந்த ரிங் இருக்கு இல்லையா, இந்த ரிங்கில் கரெக்டாக மாட்டணும். மாட்டி இப்படி வெளியில் கொண்டு வரணும். அதாவது பின்பக்கம் மாட்டி முன்பக்கமாக கொண்டு வரணும். இங்கே பாருங்கள், ஒரு கம்பி இருக்கும். அந்த கம்பியில் இதை மாட்டணும். மாட்டிட்டு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே எல் மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க, ஸ்க்ரூ மாதிரி. அதில் இப்படி மாட்டி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே பா மாதிரி ஒரு இது ஸ்க்ரூ இருக்கும், அதில் மாட்டணும். அதில் மாட்டிட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இது குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இப்போ நாம் போட்டுக்கலாம். எனக்கு அப்படி தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதுக்கு வேறு பேர் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். நான் இதை குதிரைன்னு தான் சொல்லுவேன். பாருங்கள், அதில் வழியாக விட்டு இந்த பக்கம் கொண்டு வந்துடுறோம். கொஞ்சம் இழுத்துக்கலாம். இழுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இங்கே இருக்கும். இந்த இதில் வந்து இதில் மாட்டிக்கணும். அதுக்கப்புறம் கீழே ஒன்று இருக்கும், அதில் மாட்டணும். அதுக்கப்புறம் இங்கே சைடில் இருக்கும், இந்த சைடில் மாட்டி இதை கொண்டு வந்துடணும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். நான் இப்போது இந்த சைடில் ஒரு கொக்கி மாதிரி இருக்கும், அதில் மாட்டி இப்படி எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் வந்து நமக்கு வந்து இந்த மிஷின்லலாம் என்ன அட்வான்டேஜ்னா இதில் லைட் கொடுத்துருப்பாங்க. இப்போ ஆன் பண்ணுறேன் பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு லைட் வரும். இதில் இதை ஆன் பண்ணால் நமக்கு இங்கே லைட் எரியும் பாருங்கள். இப்போது நாம் இதில் ஊசியில் நூல் கோர்த்துக்கலாம். பாருங்கள், ஊசியில் நூல் கோர்த்துட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், கேஸ் எடுத்துக்கிறேன் நான். அதில் பாபின் போட்டுக்கலாம். அதே க்ரீன் கலர் தான் நான் எடுத்திருக்கேன். இது கேஸு, இது பாபின்.
கேஸுக்குள்ளே பாபினை போட்டு நூலை பாருங்கள் எப்படி எடுக்கிறேன்னு நான் திரும்ப சொல்கிறேன். ஏன்னா நான் புதுசாக தெரியாதவங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இதில் வந்து சின்னதாக வழி இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி கட் பண்ண மாதிரி ஒரு வழி இருக்கும். அதுக்கு நேராக நாம் பாபினை போடணும். அது வழியாக இப்படி விட்டு இங்கே ஒரு சின்னதாக ஹோல் இருக்கும். அது வழியாக இப்படி மாட்டி இதை இப்படி இழுத்துக்கிட்டா நமக்கு கரெக்டாக நூல் இழுக்க வரும். ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். அதை பார்த்துக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கீழே வந்து நம்ம கேஸை வந்து கீழே போட்டுக்கலாம். போட்டால் ஒரு சவுண்டு வரும். அது ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணால் ஒரு சவுண்டு வரும். சவுண்டு வந்துச்சுன்னா தான் கரெக்டாக அது ஃபிக்ஸ் ஆகிடுச்சு நமக்கு தெரியும். இப்போது சுற்றி அந்த நூலை நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி வெளியில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது நான் உங்களுக்கு பேப்பரில் முதல்ல நான் பேப்பரில் எப்படி தைக்க கற்றுக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா துணியில் நம்ம வேஸ்ட் பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு நமக்கு தைக்க தெரியாது இல்லையா? அப்போது துணியை நம்ம வேஸ்ட், நம்ம எவ்வளோ துணி எடுக்கிறது, எடுத்து நம்ம வேஸ்ட் பண்ணிவிடுவோம். ஆனால் பேப்பர்னால் ஈஸி இல்லையா? பேப்பரில் நான் எப்படி உங்களுக்கு கோடு போட்டு தைக்கலாம்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் லென்த்தாக இருக்கும் இல்லையா, உங்களுக்கு தைக்கிறதுக்கு கொஞ்சம் நம் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கிட்டேன், ஒரு பென் எடுத்துக்கிட்டேன், ஸ்கேல் ஒன்று. இப்போ இதில் வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம். அந்த கோட்டு மேலேயே நம்ம தைக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இப்போது நான் கோடு போடுறேன். கோடு போட்டேன்னா உங்களுக்கு கிட்ட வேணும்னா கிட்ட போட்டுக்கோங்க, இல்லை நான் இந்த ஸ்கேல் அளவே போடுறேன் பாருங்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம பிகினர் இப்போ தான் தைக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கிட்ட கிட்ட போட்டால் வராது, அது கோண கோணையாக தான் வரும். அதனால் நான் கொஞ்சம் இடம் விட்டே போடுறேன். இல்லை உங்களுக்கு தைக்க என்னால் முடியும் அப்படின்னா கிட்ட கிட்ட போட்டுக்கோங்க. இல்லைங்களா? நான் கோடு போட்டுட்டேன். இப்போ இதில் வந்து நாம் இந்த கோட்டுக்கு மேலே தான் தைக்க போகிறோம். இந்த பேப்பரை வச்சு இந்த பேப்பரை இதில் இங்கே பாருங்கள், இந்த பேப்பரை இந்த மிஷினில் வச்சு கரெக்டாக நேராக வச்சுக்கணும். அந்த கோட்டுக்கு மேலே வச்சு நேராக ஒவ்வொரு லைனாக நாம் இப்போ தைச்சிக்கிட்டு வர போகிறோம். இப்போ வந்து இதை நான் கோடு போட்டுட்டேன். அடுத்த கிளாஸில் இது எப்படி தைக்கலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு, டெய்லரிங் எனக்கு தெரியாது, நான் கற்றுக்கணும், எங்கள் ஊரில் டெய்லரிங் கிளாஸே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க என்னுடைய கிளாஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சீக்கிரமே, ரொம்ப அழகாக நான் உங்களுக்கு பொறுமையாக சொல்லிக் கொடுக்குறேன். எப்படி ஒவ்வொரு கிளாஸாக, ஒரு நாளைக்கு ஒவ்வொரு கிளாஸாக ஒவ்வொரு கிளாஸாக நான் பொறுமையாக சொல்லிக் கொடுக்குறேன். என்னை ஃபாலோ பண்ணுங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எப்படி தைக்கணும்னு சொல்லித்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.